வணக்கம் தோழிகளே, இது ஒரு சின்ன விஷயந்தான். ஆனால் அதை தினமும் நினச்சா உங்களோட வீட்டில் அதிர்ஷ்டம் தானாக வந்து தங்கும். பெண்களே, ஞாயிற்றுக்கிழமை கறி சமைக்கிறதுக்கு முன்னாடி இதை மறந்துடாதீங்க. இந்த ஒரு பழக்கம்தான் உங்கள் வாழ்க்கை முழுக்க நல்ல ஆற்றலை கொடுக்கும். நம்ப மாட்டீங்கன்னா சரி, ஆனால் வீடியோ முடியும் வரை கடைசி வரைக்கும் வந்து கேளுங்க, நீங்களே டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்குரிய நாள். அந்த நாளில் சூரியனோட ஆற்றல் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அதனால் நம்ம உடம்பும் மனசும் ரீசார்ஜ் ஆகிற ஆகக்கூடிய ஒரு முக்கியமான நாள். ஆனால் அந்த நாளில் தான் நம்ம வீட்டு பெண்களுக்கு வேலை ரொம்ப ரொம்ப அதிகம்ன்றது கூட எல்லாருமே வந்து ஒத்துக்க வேண்டியது தான். வீடை சுத்தம் செய்கிறது, சமைக்கிறது, ஃபேமிலி எல்லாருமே வந்து ஒரே டைமில் வந்து ஆஜர் பண்ணிவிட்டு அவங்களுக்கான நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது. அந்த நேரத்தில் ஒரு சின்ன ஆன்மீக பழக்கம் மட்டும் பின்பற்றினீங்கன்னா வீட்டுக்குள்ளே அமைதி, அதிர்ஷ்டம், பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாமே தானாக வந்து சேர்ந்துருங்க. இது உங்களுக்கு மட்டும் கிடையாது, அன்றைய நாளை நீங்கள் செய்யக்கூடிய அந்த சமைக்கக்கூடிய கறி உணவுலேயும் வந்து கண்டிப்பாக வந்து பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். அது மூலிமா அதை சாப்பிட்றவங்களுக்கும் வந்து பாசிட்டிவ் எனர்ஜியானது வந்து போகும். ஸோ அது எப்படின்றத உங்களுக்கு சொல்லிடுறேன். சூரிய பகவானே நம்ம வாழ்க்கையோட ஒளி சக்தி என்றே சொல்கிறாங்க. அதனால் ஞாயிற்றுக்கிழமை கறி சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் மட்டும் நின்று நீங்கள் என்ன சொல்லுங்கள், நன்றி சூரிய பகவானே, இந்த உணவு நம்ம வீட்டுக்கு செழிப்பும் ஆரோக்கியம் அமைதி கொண்டு வரணுன்ற அதை மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், மனசார மனசுக்குள்ளே வந்து சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வழக்கமான உங்களுடைய உணவு வந்து சமைச்சிக்கோங்க. பொதுவாக சூரியனுக்குரிய நாளில் வந்து அசைவ உணவு சமைக்கக்கூடாதுன்றது ஒரு வழக்கம். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை வந்து அசைவ உணவு சமைக்கக்கூடாதுன்ற விஷயத்த நீங்கள் வீட்டில் சொன்னீங்கன்னா பல பேரோட வீட்டில் வந்து மிகப்பெரிய பூகம்பம் வெடிக்கும். அதனால் வந்து கண்டிப்பாக அதை நம்ம சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் இதுக்கப்புறம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில் இந்த மாதிரி உணவு சமைக்கிறவங்க என்ன பண்ணுங்கள், நன்றி சூரிய பகவானேன்றதை சொல்லிட்டா நிச்சயமாக அதனால் உங்களோட வீட்டுக்கு செழிப்பு மட்டும் இல்லாமல் எல்லா விதமான அதிர்ஷ்டமும் வந்து சேரும். இது சிம்பிள் ஃபீல் மாதிரி தான் வந்து தோணும். ஆனால் அதில் பெரிய ஸ்பிரிச்சுவல் பவரே வந்து இருந்துகிட்ருக்கு. அந்த நினப்பு அது கண்டிப்பாக உங்களுடைய உணவுக்குள்ளே பாசிட்டிவ் வைப்ரேஷனாக மாறி அதை சாப்பிட்ற எல்லாருக்குமே நல்ல அதிர்ஷ்டத்தையும் வந்து தரும். பெண்கள் தான் வீட்டோட சக்தின்றது நிறைய பேருக்கு தெரியும். நீங்கள் சமைக்கிற உணவு தான் அந்த வீட்டோட மொத்த ஆற்றலும் கூட. அந்த சமயத்தில் மனசு கோபமாக வச்சுக்கிட்டு, வருத்தமாக வச்சுக்கிட்டு, இல்லை ஏதாச்சும் ஒரு விதமான மிகப்பெரிய ஏதாச்சும் மனசில் பாரமாக இருந்துட்டு அந்த உணவை சமைச்சிங்கன்னா அதில் உங்களுடைய அந்த பேட் வைப்ரேஷனும் உங்களோட பேட் மூடுமே வந்து அந்த உணவில் கலந்துரும். ஸோ அதனால் அதை சாப்பிட்றவங்களுக்கும் சேம் அதே இது தான் வரும். அந்த அந்த ஞாயிற்றுக்கிழமையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு நல்ல வைபே வந்து இருக்காது. ஸோ அதனாலேயும் இந்த ஒரு சின்ன விஷயத்தினால கூட அதிர்ஷ்டம்ன்றது மாறுமான்னு கேட்டிங்கன்னா மாறும்ன்றது தான் இந்த பதிவு உங்களுக்கு சொல்ல வருது. அதனால் ஞாயிற்றுக்கிழமை சமைக்கிறதுக்கு முன்னாடி சில நிமிஷம் அமைதியாக நீங்கள் வந்து இருந்து இந்த ஒரு வார்த்தையை இருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணாலுமே உங்களுக்கு சமைக்கிறத நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சமைச்சு கொடுத்துடுங்க. அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் வந்து கண்டிப்பாக தரும்.
இந்த மாதிரி சின்ன ஆன்மீக பழக்கங்கள் தான் பெரிய மாற்றத்தை வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து கொண்டு வரும். சமைக்கிறது தவறு இல்லை, ஆனால் நல்ல மனநிலையோடு சேர்ந்து சமைங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கும் சரி, உங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கும் சரி மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். சூரியனுக்கு நன்றி சொல்லி நல்ல எண்ணெய் வைத்தே சமைச்சிங்கன்னா உங்கள் வீட்டுக்குள்ளே பாசிட்டிவ் லைட் பரவும். அந்த லைட் தான் அதிர்ஷ்டம், ஆரோக்கியம், செழிப்பு எல்லாமே மாறி உங்களுடைய வாழ்க்கையிலையும் வந்து ஒளிரும். அதனால் பெண்களை இனிமே ஞாயிற்றுக்கிழமை கறி சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் நின்று சூரியனுக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த உணவு நம்ம வீட்டுக்கு சாந்தி, செழிப்பு, நல்ல அதிர்ஷ்டம் தரணுன்றதை நினச்சா போதும். நீங்கள் சமைக்கிறதுக்கு ஒவ்வொரு உணவுமே உங்கள் கையால் உருவாகிற ஆசீர்வாதம் தான். இந்த உணர்வு எல்லாருமே நினச்சிங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ளே அதிர்ஷ்டம் தங்கிவிடும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. மற்ற பெண்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து நல்ல ஆற்றலை பரப்புவோம். ஓகே நண்பர்களே, நான் சொன்னது தகவல் இருந்துச்சு உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். நன்றி.